Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம எத்தனை இட்லி தோசை சாப்பிட்றோம்னு கணக்கே தெரியாது. நீங்கள் வந்து டயட்டில் இருந்தீங்கன்னா தயவுசெய்து இந்த சட்னியை வந்து நீங்கள் எடுத்துக்கிறாதீங்க. ஏன்னா அது பாட்டுக்கு இட்லி உள்ளே போய்கிட்டே இருக்கும் இந்த சட்னி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா. அதனால் நீங்கள் டயட்டில் இருந்து பிரயோஜனம் இல்லை. இப்போ வாங்க நம்ம என்ன சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கைப்பிடி வெள்ளைப்பூடு, ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி, கருவேப்பிலை கொஞ்சம். நான் காஷ்மீர் சில்லி எடுத்திருக்கேன், இது உரப்பு இருக்காது. சம்பா வத்தல் கொஞ்சம், கொஞ்சம் உப்பு, அவ்வளோதாங்க. இப்போ ஒரு கடாயில் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாராளமாக. அதில் நான் ஃபஸ்ட்டு காஷ்மீர் சில்லியை போட்டு தனியாக வறுத்துக்கிற போகிறேன். பாருங்கள், இந்த சட்னிக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்க்கணும். இப்போ இதை வறுத்தாச்சு, இதை எடுத்துருவோம். எடுத்துட்டு நான் சம்பா வத்தலையும் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம ஒரே சட்டியில் ஒரே நேரத்தில் வதக்கலாம். ஆனால் பெரிய வீடியோ போடணும்னா 3 நிமிஷத்துக்கு போடணுங்கிறாங்க. அதனால தான் நான் தனித்தனியாக போடுறேங்க. இப்போ வெள்ளைப்பூடையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே கொஞ்சம் கலர் மாறுறந்தட்டிக்கும் நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். நீங்கள் இந்த மாதிரி சட்னி செஞ்சீங்கன்னா ஒரு வாரத்துக்கு நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், கெட்டும் போகாது. இப்போ பாருங்கள், வெள்ளைப்பூடு கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், எடுத்தாச்சு. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படி லைட்டாக வதக்கிடுவோம். ரொம்ப முருகணுங்கிற அவசியம்லாம் இல்லை. லைட்டாக கலர் மாறவும் எடுத்துருவோம். நீங்கள் பெரிய வெங்காயம் வந்து இருக்குன்னா போட்டுக்கோங்க, ஆனால் சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லது. இப்போ புளி நான் சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு எடுத்திருக்கேன். இதையும் எண்ணெயில் அப்படி பொரித்து போட்டோம்னா டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ லைட்டாக கருவேப்பிலை ஒரு கொத்து மட்டும் போட்டிருக்கேன். ரொம்ப முருக விட்டுறாதீங்க, அதனுடைய சத்துக்களும் போயிடும், டேஸ்ட்டும் கிடைக்காது. அதனால் போட்டதும் ஒரு 2 பிரட்டு பிரட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ இது ஆறிடுச்சு. ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிடுவோம். நான் வந்து காஷ்மீர் சில்லி வந்து நிறையா போட்டிருக்கேன், காரம் இருக்காது. சம்பா வத்தல் குட்டி குட்டியாக ஒரு 4-5 தான் போட்டேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த வெள்ளைப்பூடு, வெங்காயம், புளி, கருவேப்பிலை, உப்பு இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இதுக்கு தக்காளி சேர்க்க வேண்டாம். ஏன் சேர்க்க வேண்டாம்னா, இந்த தக்காளி சேர்த்திங்கன்னா சீக்கிரம் கெட்டுரும். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கு வெளியே வச்சாலுமே கெடாது. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டோம், அதனால கெட்டு போகாது. இப்போ அதை ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டு ஒரு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கடுகு பொரியவும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அரைச்சி வச்சுருக்க சட்னியில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், வெறும் எண்ணெய் மேலே மிதக்குது. இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகத்தான் செல்லும். ஏன்னா நம்ம 4-5 நாளே கூட நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி நமக்கு இட்லி தோசை சுட்டு தட்டில் வச்சுட்டு அந்த எண்ணெயை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த சட்னியை மட்டும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், அவ்வளோதாங்க நம்மளோட அருமையான டேஸ்டியான ஹெல்த்தியான வெள்ளைப்பூடு சட்னி சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.